பேரணாம்பட்டு ஏரிக்குத்தி கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு காவடி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதிகளில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு காவடி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏரிக்குத்தி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து காவடி எடுக்கும் நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீதேவி சோக்கன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், பேரணாம்பட்டு வேளாண்மை ஆத்மா குழு தலைவரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான பொகலூர் கே ஜனார்தனன், பேரணாம்பட்டு நகரமன்ற துணைத் தலைவரும் நகர செயலாளருமான ஆலியார் ஜுபேர் அகமது, மேற்கு ஒன்றிய செயலாளர் டேவிட் ஆலியார் அர்ஷதா அகமது ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு காவடி எடுக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து முக்கிய வீதிகளின் வழியாக அபீப் நகர், மாபுக் நகர், சின்ன மஸ்ஜித் பஜார் வீதி, 4 கம்பம் வழியாக பேரணாம்பட்டு பேருந்து நிலையம் சென்றடைந்தனர். இதில் 20க்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடியுடன் கலந்து கொண்டு பம்பை மேளம் முழங்க மயிலாட்டம் ஆடிக்கொண்டு அரோகரா கோஷங்களை எழுப்பி சென்றனர். இதில் வழியெங்கும் இஸ்லாமிய பொதுமக்கள் பக்த கோடிகளுக்கு தண்ணீர், குளிர்பானங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பேரணாம்பட்டு வட்டாட்சியர் உதயகுமார், வருவாய் ஆய்வாளர் சரவணன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், உதவி அலுவலர்கள், கவுன்சிலர்கள் தேவகி, திவி பாபு, தீனதரணி, முன்னாள் கவுன்சிலர் GM Gopi, Subramani Gowdu, Pandarinathan, Jeevanandam, city Babu, Hindu முன்னணி மாவட்ட செயலாளர் தரணி ஆகியோர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் தலைமையில் பேரணாம்பட்டு இன்ஸ்பெக்டர் ருக்மாங்கதன், குடியாத்தம் ஆய்வாளர் செல்வம் மற்றும் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.